இன்றைக்கி நைட்டு கொஞ்சம் பேக்கிங் திங்ஸ் ஆர்டர்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதை தான் வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணி அது கொரியர் போடுறதுக்காக எடுத்து வச்சுருந்தோம். ஒன் டைம் என்ன ஆச்சு அப்படின்னா, கொரியர் பாக்ஸில் வந்து அட்ரஸ் நேம் அதெல்லாம் இருக்கும்ல பார்த்தீங்களா, அது வந்து தெரியாமல் போட்டுட்ருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த சிஸ்டருக்கு நிறைய பேர் வந்து கால் பண்ணி இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கீங்க. இந்த சிஸ்டர் என்னோடய சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு என்கிட்ட வந்து ரொம்பவே ஸ்வீட்டாக இந்த மாதிரி நடந்திருக்கு சிஸ்டர், அதனால நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இனிமே அந்த மாதிரி அட்ரஸ் தெரியிற மாதிரி போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாரி சிஸ்டர், இந்த மாதிரி நடந்ததுக்கு. எந்த மாதிரி திரும்பி கால் ரிப்பீட்டடாக வந்தால் சொல்லுங்கள், அந்த வீடியோவே நான் டெலீட் பண்ணிடுறேன் அப்படின்னு அந்த சிஸ்டர் கிட்ட நான் சொல்லியிருந்தேன். நாங்கள் சென்ட் பண்ணுற எல்லா பேக்கிங் திங்ஸுமே ரொம்ப குவாலிட்டியான பொருள் தான். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து டவுட்ஸ் எல்லாம் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பேக்கிங் திங்ஸ் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அன்றைக்கி ஈவினிங்கே என்னோட பையன் ஸ்கூலில் ஆனுவல் டே ஃபங்க்ஷன். ஸோ அதனால் ரஞ்சினியும் ஷர்வினியும் முன்னாடியே வந்து கிளப்பி அனுப்பியாச்சு. அந்த ஸ்கூல் ரொம்ப குட்டி அப்படிங்கிறதுனால காமராஜர் அரங்கத்தில் தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஷர்வி டான்ஸ் ஆடின பாட்டை போட்டால் காப்பிரைட்ஸ் காமிக்குது. ஸோ அதனால் போட முடியல. அதனால அவங்க சாங் ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. ஒரு ஹிந்தி சாங்குக்கு தான் டான்ஸ் ஆடியிருந்தான். அவன் வந்து கொஞ்சம் ஷை டைப்பு, அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் ஆடிட்டு இருந்தார். மெயினாக அவரோட ஷைனஸ்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்போல்லாம் எல்லாத்துலேயுமே நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே ஜாயின் பண்ணி விட்டுறது. இந்த மாதிரி ஷைனஸ் போகிறதுக்காக எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதில் வந்து டக்குன்னு எனக்கு தோணுனது, ஹோம் பேக்கர் ஆகிய எனக்கு ஒரு ஸ்டால் போட்டிருந்தா கல்லா கட்டியிருக்குமே அப்படின்னு சொல்லி தோணுச்சு.